Freeze task முன்னாடியே ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்னு தான் இருக்குது. So welcome to Mani's Views guys. வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் நம்ம ரஞ்சித் அவர்கள் தான் எவிக்ட் ஆக போகிறாரு. அது எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டோம். நேற்றே இல்லை போன சொல்லணும்னா வீக்கோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம் ரஞ்சித் அவர்கள் தான் எவிக்ட் ஆக போகிறார். It's obvious, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்க வேண்டியது மக்களே. இந்த வாரம் அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல நேற்று கேன்சல் பண்ணி ஒன் எவிக்ஷன் தான் ரஞ்சித் அவர்கள் எவிக்டட். ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம ரெண்டு எவிக்ஷன் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ரஞ்சித் அவர்கள் எவிக்டட் இல்லையா? ஸோ எவிக்ட் ஆகிட்டு நம்ம விஜிஎஸ் கார்டு காட்டினதுக்கப்புறமா நம்ம ரஞ்சித் சார் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரஞ்சித் சாரோட ஒய்ஃப் ஆகிய நம்ம பிரியா ராமன் மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஸ்டேஜுக்கு வந்துட்டு பேசியிருக்காங்க, எல்லா கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசியிருக்காங்க, ரஞ்சித் அவர்களை பற்றி பேசியிருக்காங்க, விஜிஎஸ் பிரியாராமன் அவர்கள் எல்லாருமே பேசியிருக்காங்க. ஸோ என்னடா இது ஃப்ரீஸ் டாஸ்க்குக்காக ரஞ்சித் சாரை உள்ளே வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த விஷயம் வந்துட்டு எவிக்ட் ஆனதுனால ஸோ அந்த மேட்ரு வந்துட்டு எப்படியும் நடந்துடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு எபிசோடில் நீங்கள் அதை பார்க்கலாம். அது வந்துட்டு எவ்வளோ வருது, எவ்வளோ கட் பண்ணுறாங்க, நல்லா எடிட் பண்ணுறாங்கன்றது தெரியல. ஸோ வந்துட்டு இன்றைக்கி எபிசோடில் நிறையா விஷயங்கள் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அடுத்த வாரம் ஃப்ரீஸ் டாஸ்க் இருக்க போது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதோட முன்னோட்டமாக என்னடா ஃப்ரீஸ் டாஸ்க்கு முன்னோட்டமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ அந்த மாதிரி தான் பிரியாராமன் மேம் அவர்கள் வந்துட்டு உள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி ஃப்ரீஸ் டாஸ்க்காக வச்சுருக்காங்க நம்ம ரஞ்சித் சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அது வந்துட்டு இல்லாமல் நடக்காமல் போயிடுச்சு. ஸோ ரஞ்சித் சார் அவர்கள் எவிக்ட் ஆகிட்டார். பிரியாராமன் மேம் இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, எல்லா கண்டஸ்டன்ஸ் பற்றியும் பேசுகிறாங்க பிரியாராமன் மேம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் மெசேஜஸில் கேட்டிருந்தீங்க, ப்ரோ நேற்று வந்துட்டு ஜாக்லின் அவர்களுக்கு நிறையா விசில் பறக்குது ப்ரோ, அதெல்லாம் யார் ப்ரோ, பிஆர் குரூப்ஸா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் இந்த வீடியோவில். ஏன்னா அது ஒரு தனி வீடியோவாக பேசலாம், பட் அதுக்கு வந்துட்டு தனி வீடியோவாக பேசுகிற அளவுக்கு பெரிய இஷ்யூ கிடையாது, ஒரு சின்ன மேட்டர் தான். அதை நான் இந்த வீடியோவில் சொல்லி பேசி முடிச்சுக்கலான்னு சொல்லி ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த விஷயம் வந்துட்டு ஜாக்லின் அவர்களுக்கு வந்துட்டு விசில், கிளாப்ஸ், அப்ளாஸ் நிறையா வந்திருக்கும் நேற்று எபிசோடில். ஸோ அது எல்லாமே வந்துட்டு அவங்களோட ஃபேன்ஸ் தான். ஃபேன்ஸ் வந்துட்டு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்லேருந்துலாம் வந்துட்டு கிளம்பி போயிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நாங்கள் இன்றைக்கி ஜாக்லினுக்காக இன்றைக்கி எபிசோடு பார்க்க போகிறோம் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு நிறைய பேர் நிறைய ஃபேண்டம்ஸ், அதர் ஃபேண்டம்ஸ் வந்துட்டு அதை வந்துட்டு தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணி பரப்புகிறாங்க. தட் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பிஆர் குரூப்ஸ் தான் உள்ளே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதே ஃபேண்டம்ஸ் தான் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன். அவங்க ஃபேண்டம்ஸ்க்கு கைத்தட்டல் வந்தால் அது வந்து ஃபேன்ஸ் ஃபயர் அப்படின்ற மாதிரி, ஜாக்லினுக்கு வந்தால் அது பிஆர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அது அப்படின்றது தெரியல. ஸோ இதை நான் கிளாரிஃபை பண்ணணும்னு விரும்புகிறேன். ஸோ நேற்று வந்தது எல்லாமே pure and pure, full and full கண்டிப்பாக ஃபேன்ஸ் தான். ஃபுல் அண்ட் எல்லாருமே வந்து வேறு வேறு ஸ்டேட்லேருந்து யார் எந்த கண்டஸ்டன்ஸுமே இப்படி போனது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட் நான் வந்துட்டு எல்லா சீசன் பிக் பாஸும் அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எவர் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்லேருந்துலாம் வந்துட்டு ஒன்று கூடி போயிருக்காங்க. So Jacqueline, you are doing good. So நல்லா விளையாடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ நிறைய பேர் வெளியே பரப்பிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க மக்களே. ஸோ இதுதான் பிரியா ராமன் மேம் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் வராங்க, ஸ்டேஜில் விஜேஸோட பேசுகிறாங்க நம்ம ரஞ்சித் சார் எவிக்ட் ஆகும்போது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் ஜாக்லினோட விஷயம், ஜாக்லினை வந்துட்டு பிஆர் ஜாக்லினுக்கு வந்துட்டு கிளாப் தட்டுறவங்க, அப்ளாஸ் பண்ணவங்க எல்லாருமே பிஆர்ஸ்ன்றாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.